இந்த மெயின் ரோட்லேருந்து தாங்க சைட்டு 200 மீட்ரு உட்புறமாக நம்ம சைட்டுக்கு வந்து உட்புறமாக இருக்குது. 200 மீட்ருங்க இது. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் தான் வரும் சைட்டு. இது ஒரு அருமையான சைட்டு, நஞ்சு நிலங்க இது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டம் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாம். இந்த தார் ரோடு மெயின் ரோட்லேருந்து தான் 200 மீட்ருங்க சைட்டு. இது பொது வழிப்பாதை, பட்டா வழிப்பாதை, வரைபடத்தில் வழி இருக்குதுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து தாங்க இந்த சைட்டு. அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வரைபடத்தில் வழி இருக்குது, பொது வழிப்பாதை இது. இந்த பொது வழிப்பாதை வந்து இங்கே வந்து ரீச் ஆகுதுங்க. ஒரு 5 அடி வழி வருது பாருங்கள். இந்த வழி காட்டுறோம் பாருங்கள். இந்த வழி வந்தோடனே நம்ம லேண்டில் ரீச் ஆகிடுவோம். மொத்தம் பார்த்திங்கன்னா 1 ஏக்கருங்க இது. ஒரு நஞ்சு நிலம் இது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இது வந்து ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல தரமான இடங்க. நம்ம லேண்டை ஒட்டி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து விவசாயம் தான் பண்ணியிருக்காங்க. ஃபார்ம் லேண்ட்லாம் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 1 ஏக்கராங்க இது. இது விலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20,000 ரூபா சொல்கிறாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாதுங்க. சைட்டு ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள். இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. இந்த வழியாக தான் நமக்கு வந்து மண்பாதை வழி வந்து பாஞ்சடி வழி ஜாயிண்ட் ஆகுது. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது. மொத்தம் 1 ஏக்கருங்க. இது விலை வந்து 20,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கும் இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடங்க. இங்கே வீடு கட்டி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கூட பண்ணி இருக்கலாங்க. தண்ணிலாம் வந்து நல்ல தண்ணி. இங்கே பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. உத்திரமேரூர் வந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5 கிலோமீட்டர் வரும். கொடுங்காலூர் வந்து பார்த்தீங்கன்னா சைட்டு வந்து ஒரு 6 கிலோமீட்டர் வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 65 கிலோமீட்டர் வருங்க. இது சிங்கிள் ஓனர் இது. இதில் போர்வெல் இபி சர்வீஸ் பண்ணுற வசதிகள் வந்து எதுவுமே கிடையாது. இது ஒரு சிங்கிள் ஓனருங்க. 20,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் எங்களுடைய சேனலை அணுகுங்க. உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோம். மொத்தம் 1 ஏக்கருங்க இது. இந்த பவுண்ட்ரி வந்து நமக்கு வழி வந்து காட்டுறோம் பாருங்கள். இது பாருங்கள், இந்த வழி வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து நமக்கு வந்து பாஞ்சடி வழி மண் பாதை, பொது வழி பாதை. இது வரைபடத்தில் வழி இருக்குது. அப்படியே வந்து ரீச் ஆகுதுங்க. அந்த மெயின் ரோடு உங்களுக்கு காட்டுறோம். அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு 200 மீட்ரு தான் உட்புறமாக அந்த சைட்டுக்கு இது. உங்களுக்கு வந்து அந்த 200 அடி இது 200 மீட்ரு அந்த மெயின் ரோடு காட்டுறோம் உங்களுக்கு சைட்டை. இதாங்க சைட்டு. நேராக சைட்டுக்குள்ளே போகிறேங்க. 1 ஏக்கருங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நேர்முக வியாபாரம் தான் நம்மளுது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.